கல்கட் சாக்ஸ் போட்டு விடுற. அம்மா எனக்கு சாக்ஸ்? பெரிய एडवाйс ஆது சாக்ஸ் போட மாட்டேني. ஹ்ம்

மம்மி பஜ்ஜி மாமி பிரட் பிரட் பஜ்ஜியா ஸ்கூல்ல இருந்து வந்த ஒன்னு ரெண்டு பேரும் ஷூ சாக்ஸ் கழட்டிட்டு வந்து உக்காரணும்னு தெரியாதா இது என்ன லஞ்ச் பேக் அங்கங்க போட்டு வச்சிருக்கீங்க லஞ்ச் பாக்ஸ் குனிப்பு சிங்கள போடனும்னு தெரியாதா ஸ்கூல்ல இங்க தான் வைப்பாங்களா போ பொம்முசிகல் டிரஸ் வந்துட்டா போ போ வந்துட்டீங்க பிரட் பஜ்ஜி என்னங்க மா எனக்கு பையன் பிரட் பஜ்ஜி அங்க அப்பா பிரெட் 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 சொன்ன மாதிரி ஊர்க்கங்கடா பஜ்ஜி போண்டா அது சாப்பிடுங்க நல்ல ஃபாரினர் பாத்தியா கேட்டோனே பிரெட் வருது இப்பாவது புரிஞ்சுக்கோ

நீ you சொல்லுமா know, <laughs> <Okay, come on. laughs> விடாம எப்படி சைக்கிள் ஓட்ட சும்மா சீன் பண்ணாம எழுந்துடுறா A few minutes later na ready tam varava anna na yarangi one hour later malaka <laughs> plan hmm? many hours later <laughs>